Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, Chennai-ல வந்து ஒரு பேங்க்கில் வந்து ராபரி நடந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபா வரை வந்து பார்த்திங்கன்னா கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். சம்பவத்தன்று, அதாவது வந்து ஜூலை 14ஆம் தேதி 2022ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. காலையில் 1:30 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, இந்த கொள்ளையர்கள் 3 பேர் யாரெல்லாம் அப்படின்னா கார்த்திக், ராஜா, அப்புறம் வந்து மனோஜ், 3 பேர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இவங்க 3 பேருமே வந்து என்னென்னா சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தனித்தனியாக ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப நாளாக வந்து வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த டைமில் என்னென்ன நடக்குது, இந்த டைமில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது, போலீஸ் எப்போ வராங்க எப்போ போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்ச் பை இன்ச்சாக எல்லாமே நோட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, நம்ம அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொள்ளை அடிச்சிடலாம் அப்படிங்கிறத வந்து பக்காவாக பிளான் போடுறாங்க. பிளான் பண்ணுற அன்னைக்கு என்னென்னா சரியான கனமழை Chennai-ல நைட்டு. அப்போ வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இதுதான் நமக்கு சாதகமான டைமு, இந்த டைமை நம்ம யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக கொள்ளையடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா களத்தில் இறங்குறாங்க. இவங்க போகும்போது என்னென்னா, இவங்களோட நேரத்துக்கு வந்து ஒரே ஒரு போலீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கு கார்னர்லாம் இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரே ஒரு போலீஸ் இருந்திருக்கிறாங்க. மழை பெஞ்சதுனால அவங்களாலையும் சரியாக வந்து கவனிக்க முடியல. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பேங்க் முன்னாடியே வந்து ஒரு வண்டியை நிப்பாட்டி இருக்கிறாங்க. அது இவங்களோட நல்ல நேரம் என்ன அப்படின்னா, அந்த நேரம் பார்த்து கரண்ட் போயிருக்குது. அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்ததுனால வந்து என்னென்னா, அந்த CCTV camera இருக்குல்ல, அந்த லென்ஸில் வந்து கரெக்டான இவங்க வந்துட்டு போனதெல்லாம் எதுவுமே பதிவாகலை. இந்த கரண்ட் போனதையும் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, பேங்க்கோட முன்வாசல் வழியாக போனால் வந்து யாராவது பார்த்தாங்கன்னா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, பேங்கோட பேக் சைடு போகிறாங்க. பேக் சைடு போயிட்டு அங்கே வந்து மனோஜ்னு ஒருத்தர் நம்ம சொல்லியிருந்தால, அந்த 3 பேரில் ஒருத்தர், அவர்கிட்ட வந்து அந்த பேங்கை ஓப்பன் பண்ணுற ஒரு ஆக்சஸ் கார்டு இருக்குது. அதை வச்சு அவர் ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா பேங்க்குள்ளே போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அமௌண்ட் இருக்குங்களா செக்ஷன், அதையும் வந்து நூதகமாக வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருந்த அமௌண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி ரூபாயை 17 பேக் நிறையா வந்து நிறைக்கிறாங்க. நிறைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே வராங்க. கரெக்டாக இவங்க வெளியே வரவுமே வந்து அங்கே வந்து கரண்டும் வந்து வந்துடுது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் வண்டிக்குள்ளே எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அதுக்கடுத்து கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே தான் மறுநாள் வந்து மேனேஜர் வராரு. மேனேஜர் வந்து பார்க்கும்போது என்னென்னா, டெய்லி காலையில் ரொட்டீனாக செக் பண்ணும்போது ஒரு சில இடங்கள் வந்து வழக்கத்துக்கு மாறாக இருக்குது. லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போன மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் கேஷ் குறையதை வந்து கண்டுபிடிக்கிறாரு. கேஷ் குறைஞ்சதை கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணுறாருன்னா, போலீஸாருக்கு தகவல் கொடுக்காங்க, இந்த மாதிரி வந்து கேஷ் குறையுது, கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, என்னென்னு வந்து பாருங்கள் அப்படின்னோடனே உடனே போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா விரைந்து வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து கொள்ளை நடந்திருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க அந்த டைமில் யார் யார் வருவாங்க, யார் யார் வந்துட்டு போயிருப்பா, அதுவும் இல்லாமல் அந்த ஏரியாவில் உள்ள அக்யூஸ்டு இவங்க எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஏதாவது க்ளூ கிடைக்குமா அப்படிங்கிறதையும் ரொம்பவே நுண்ணியமாக பார்க்காங்க. பார்க்கும்போது என்னென்னா, அந்த லாக்கர் இருக்கும்ல, அந்த பகுதியில் வந்து ஒரே ஒரு க்ளவுஸ் மட்டும் கிடைக்குது. இந்த க்ளவுஸ் வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கும்போது, அந்த க்ளவுஸ்க்குள்ளே ஏதாவது கைரேகை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கைரேகை எதுவும் பதிஞ்சிருக்கான்னு அதையும் செக் பண்ண அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு சந்தேகமாக இருக்கிற எல்லாரோட கைரேகையும் வாங்குறாங்க. அதுமாதிரி பேங்க் ஸ்டாஃபோட கைரேகை எல்லாரோட கைரேகையும் வாங்குறாங்க. வாங்கி ஒவ்வொருத்தர் கூடயே மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்கு சரியான ட்விஸ்ட் ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேங்க்கில் தான் அந்த 3 பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம சொல்லியிருந்தோம்ல, கார்த்திக், ராஜா, மனோஜ், இவங்க 3 பேருமே அந்த பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த க்ளவுஸை மிஸ் பண்ணிட்டு வந்தது யார் அப்படின்னா மனோஜோட க்ளவுஸ் தான். அந்த கார்டை வச்சு, ஆக்சஸ் கார்டை வச்சுலாம் ஓப்பன் பண்ணியிருந்தார்ல, அவரோட க்ளவுஸு அவரோட கைரேகை இருக்க வச்சு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 3 பேரையுமே உடனே அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த அமௌண்ட் எங்கே வச்சுருக்கீங்க, 12 கோடி ரூபா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி 3 பேரையுமே வந்து போலீஸார் அவங்க பாணியில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது என்னென்னா, அந்த பேங்க் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி ஒன்று இருந்திருக்கு. அந்த குழிக்குள்ளே தான் இவங்க போட்டு எல்லாத்தையுமே வந்து வச்சுருக்கிறாங்க. அமௌண்ட் எல்லாத்தையுமே அங்கே தான் போட்டிருக்கிறாங்க. உடனே தான் போலீஸார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த குழியில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் எடுத்து அவங்க வந்து கவுண்ட் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா மட்டும்தான் இருக்குது. பேலன்ஸ் 2 கோடி ரூபா மிஸ் ஆகுது. உடனே தான் போலீஸார் சந்தேகம் அடைஞ்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரையாக இண்டிவிஜுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த அமௌண்ட் எங்கே வச்சுருக்கீங்க, இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் போனீங்க அப்படிங்கிறத வந்து அவங்கள்ட்ட வந்து விசாரிக்கும் போது அதில் வந்து மனோஜ்னு நம்ம ஒருத்தர் சொல்லியிருந்தோம்ல, அவர் தான் வந்து சொல்லியிருக்கிறாரு, இதில் வந்து நாங்கள் 12 கோடி தான் வச்சோம், பேலன்ஸ் 2 கோடி எங்கே இருக்குது அப்படிங்கிறது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, ஆனால் சேஃபாக இருக்குன்னு மட்டும் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, போலீஸாருக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தேகமாக இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கொள்ளையில் வந்து இவங்க 3 பேர் தான் இருக்காங்களா, இல்லை நாலாவதாக வந்து ஒரு ஆள் மறைஞ்சிட்டு இருக்கிறாரா, யார் அந்த நாலாவது ஆள் அப்படிங்கிற ஒரு கடுமையான சந்தேகம் இருக்குது. ஆனால் கடைசி வரை இவங்க யாருமே வந்து அந்த 2 கோடி ரூபா எங்கே இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு தகவலுமே சொல்லலை. அதுக்கப்புறம் தான் டிசம்பர் 14, 2023 தான் இவங்களுக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.